Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சிம்பிளான சோம்பேறி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா, நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை விட கம்மியாக எடுக்கிறீங்களா அதிகமாக எடுக்கிறீங்களா அதை விட டபுளாக எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். ஒரு 4 தக்காளி, 4 வெங்காயம் எடுத்திருக்கேன்.
இந்த கால
இதுதான் வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு, ஓகேங்களா? குழம்பு இறக்குற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே தூவி இறக்க போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லை. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். வெட்டி வச்சுருக்க ஆனியனு எல்லாமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு ஒரு 1.5 ஹவர் கழித்து நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ அதை தான் ஆட் பண்ணிக்கிறேன் நான். கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்துக்கு அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன் நான். கூடவே தக்காளியுமே நீல வாக்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹவர் ஊறுறதுலேயே வந்து பார்த்திங்கனாக்கா சிக்கனில் இருக்க பாதி தண்ணி வந்து இருக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. ஸோ நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன் நான். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கரம் மசாலா ஆட், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கம்மியாக இருந்ததுன்னா குழம்பு கூட்டி பார்த்துட்டு கூட அதுக்கப்புறமேல்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே இந்த எண்ணெயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே கலந்துட்டு நல்லா வந்து கையை வச்சு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலந்து வைக்க போகிறேன் நான். இந்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமேல்ட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு ஹவர் 1.5 ஹவர் நல்லா ஊற வச்சுடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யணும் அப்படின்றதுக்காக பண்ணுற சிக்கன் தான் இது. பேர் சோம்பேறி சிக்கன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கே தெரியும் நல்லா எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஹவருக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்ப தாளிச்சு விட போகிறேன் நான். ஸோ அதை ஊற வச்ச அதே கடாயிலே தான் நான் செய்ய போகிறேன். என்ன ஒன்றுனா சிம்மிலேயே வச்சு சிக்கனை செய்யணும். அந்த சிம்லேயே வந்து பார்த்திங்கனாக்கா சிக்கனும் வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹவர் நல்லா ஊறி இருக்குது. ஸோ அது கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 செகண்டுக்கு ஒரு தடவை எடுத்து கலரி மட்டும் விட்டால் போதும். இது கூட வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க வேணாம். தண்ணி முக்கியமாக சேர்க்கவே வேணாம். இதில் வர தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு பதம் வேணுமா இல்லை கிரேவி மாதிரி வேணுமான்றது பார்த்து இறக்கிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடாயில் என்னால் கலர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ஸோ அந்த சிக்கனில் இருந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்புலாம் காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு மறுபடியும் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா லெக் பீஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து வெந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நான் இப்போ கலரிட்டு தட்டு போட்டு மூடி வைக்க போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். நான் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா குழம்பு ஒரு ஆயிடுச்சு. கரெக்டாக ஃபைனல் ஸ்டேஜ் வந்துச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கனாக்கா நான் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி குழம்ப வந்து இறக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சுட சாதத்துக்கு செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுட சுட ஒயிட் ரைஸ் கூட இந்த சோம்பேறி சிக்கனை ஊற்றி சாப்பிட்ற கறி வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Stay tuned.
Bye bye.
Bye bye.